திருச்சிற்றம்பலம். சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க இமைப்பொழுதும் என்நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க ஆகமம் ஆகிநின்று அன்னிப்பான் தாள் வாழ்க ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க பிறப்பறுக்கும் பிஞ்சகன்தன் பேய்க்கழல்கள் வெல்க புறத்தார்க்குச் சேயோன்தன் பூங்கழல்கள் வெல்க கரங்குவிவோர் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க சிரங்குவிவோர் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறையாம் தேவனடி போற்றி ஆரா இன்பம் அருளுமலை போற்றி. சிவனவனென் சிந்தையுள் நின்று அதனாலே அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெளிது எண்ணுதற்கெட்டா எழிலாய் கழலிறைஞ்சி. விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லாதென் என்பெருஞ்சி பொல்லா வினையோன் புகழுமாய் ஒன்றறியேன். புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய்ப் பல்விருகமாய்ப் பறவையாய்ப் பாம்பாய்க் கல்லாய் மனிதராய்ப் பேயாய்க் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய்த் தேவராய்ச் செல்லா நின்ற எத்தாவரச் சங்கமத்துள் எல்லாப் பிறப்பும் பிறந்திழித்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகந்த நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் ஐயமானமாய் விமலாய் பொய்யான எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதென் இன்பப் பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னைப் புகுவிப்பாய் நின்தோளுமே. நாற்றத்தி னேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனங்கரிய நின்ற மறையோனே. கறந்தபால் கன்னலொடு நெய் கலந்தாற் போலச் சிறந்தடியார் சிந்தையினுள் தேனுருவி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையோன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மறஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புறனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்குக் கலந்த அன்பாகிக் கசிந்து உள் உருகும் நலந்தான் இல்லாத சிறியோர்க்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி நாயில் கடையாய்க் கிடந்த அடியோர்க்குத் தாயில் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற ஜோதியே மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே. பாசமாம் பற்றறுத்துப் பாரிக்கு மாரியனே தேச அருள்புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெடப் பேராத நின்ற பெருங்கருணை பேராறே. ஆரா அமுதே அளவிலாப் பெம்மானே ஒறுத்தார் உள்ளத்துள் ஒலிக்கும் ஒளியானே. நீராய் உருகியென் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பானே. யாவையுமாய் அல்லையுமா ஜோதியினே துன்னருளே தோன்றாப் பெருமையனே. ஆதியினே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தன் பெருமானே.
கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வால் தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணருமிலாப் புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மித்தாய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமா மையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றின் தேற்றே தெளிவென் சிந்தனையுள் ஊற்றான உண்ணா அமுதே வேற்று விகார விடக் குடைப்பின் உட்கிடப்ப ஆற்றே எம் ஐயா அரணே ஓ நின்று.
கற்பூரம் கற்பூரம் இருக்குதா இல்லையா?
ஓ என்று. போற்றிப் புகழறிந்து பொய்கெட்டு மெய்யானால் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவிச் சாராம் கள்ளப் புலக்குழம்பைக் கட்டழிக்க வல்லான் நள்ளிரவில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தானே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பவனே ஓ என்று சொல்லற்கரியனே சொல்லிய திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வார் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து. திருச்சிற்றம்பலம்.